அமல்களின் சிறப்புகள் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மஸ்ஜிதில் படிப்பதற்கு பொருத்தமான புத்தகம் இல்லை இதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல ஹதீசுகளை இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் அவர்களே நான் எழுதிய இந்த ஹதீஸ் பொய் என்று அவர்களே அரபில எழுதி வச்சிருக்காங்க ஆனா அது தமிழ்லயோ உருதுலயோ மொழிபெயர்க்கப்பட்டிருக்காது நான் இப்ப எழுதுற ஹதீஸ் லைஃப் இல்ல பொய்யினே இருக்கும் அவங்க எழுதியிருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள் இந்த ஹதீசை பொய்ன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்க இருக் சொல்லியிருப்பாங்க ஆனால் இதில் சொல்லியிருப்பாங்க அரபிலர் பாவம் உங்களுக்கு தெரியாது அது உருதுலையும் தமிழ்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க இரண்டாவது இந்த ஹகி கிதாபில் இருக்கக்கூடிய பொய்யான ஹதீஸுகள் போக பல ஹதீஸுகள் மிகவும் பலவீனமானவை அதையும் ஆசிரியரே எழுதியிருக்காங்க அது போக ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு அவ்வளவு ஹதீஸ்கள் சம்பவங்கள் ஒன்று பொய்யானவை அல்லது பலவீனமானவை சஹி முஸ்லீம் கேள்விப்பட்டீங்களே புகாரி மாதிரி முஸ்லீம் ஒரு முன்னுரை எழுதியிருப்பாங்க அந்த முன்னுரையில் அவங்க எழுதுறாங்க நல்லா கவனிங்க சகிஹான ஹதீசுகளில் நமக்கு போதுமான அளவு நிறைவு இருக்கும் போது ஏன் பலவீனமான ஹதீசுகளையும் பொய்யான ஹதீசுகளையும் தேடி செல்ல வேண்டும் ஒருவருக்கு ஒருவருக்கு நல்ல நபியினுடைய ஹதீசுகளில் சகி எது பலவீனம் எது என்று ஒருவருக்கு தெரிந்தால் அவர் மக்களுக்கு சஹீஹானதை மட்டும் தான் சொல்ல வேண்டும் எதை சொல்லக்கூடாது பலவீனமானதை சொல்லக்கூடாது பலவீனமானதை சொல்லக்கூடாதுன்னா பொய்யானது சொல்லலாமா தாபியங்கள் தமிழ்தாபியின்கள் ஹதீசிகளை ஆய்வு செய்து சுண்டி பார்த்து எப்படி தரம் பிரித்தார்களோ அதில் சகி மட்டும்தான் படிக்க வேண்டும் பரப்ப வேண்டும் நம்ப வேண்டும் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் அப்ப அடுத்த கேள்வி கிதாபுகள்ல இருக்குதே இருக்குதான் ஏன் அது பொய்யானது பலவீனமானது என்று அடையாளம் காட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டுச்சு அதை திரும்ப கொண்டு வந்து மக்களுக்கு மத்திய எடுத்து சொல்லி பலவீனமானதை புகுத்தப்படாது எதுக்காக வேண்டி எழுதப்பட்டிருக்காது புரியுதா உங்களுக்கு வித்தியாசம் மூல நூல்கள் எழுதப்பட்டிருக்கும் எதுக்காக வேண்டி எழுதப்பட்டிருக்கு அது பலவீனமானது என்று அடையாளம் காட்டுவதற்காக எழுதப்பட்டதை தவிர அதை வைத்து அமல் செய்வதற்காக எழுதப்பட்டதல்ல புரிஞ்சுங்களா உங்களுக்கு இப்போ பாருங்க உதாரணத்துக்கு நானூத்தி எண்பத்தி ஒன்றாவது பக்கத்துல இருபத்தி எட்டாவது ஹதீஸ் சிறப்பு அதாவது கலிமாவுடைய சிறப்புகள் வரும் பொழுது இந்த ஹதீஸ்ல ஆதம் அலை இஸ்லாம் அவர்கள் அல்ல பூமியில இறக்கணும்னு அப்ப அவங்க துவா கேட்டாங்க என்ன துவா கேட்டாங்க காலா ரப்பனா வலன்னா ஆதமும் ஹவ்வாவும் துவா செய்தார்கள் அலஹி முசலாத்து ரப்பனா வலன்னா எங்கள் இறைவா நாங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டோம் நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால் நீ எங்கள் மீது கருணை காட்டவில்லை என்றால் நாங்கள் அல்லது அவங்களுக்கு அல்லாஹ் இப்படி துவா செய்யும் கற்றுக் கொடுத்தா அல்லா கற்றுக் கொடுத்தான் இரண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் ஆதம் அவர் சில வசனங்களை கற்றுக்கொண்டார் எப்படி கேட்க வேண்டும் என்று அதை கொண்டு அவர் கேட்டார் அவரை இது நேரடியா இருக்கக்கூடிய செய்தி இப்ப என்ன இந்த எழுதுறாங்க ஆதமனேஸ்வரம் பூமிக்கு வந்தவன ரொம்ப நாளா மன்னிப்பு கேட்டு அவங்க மன்னிக்கப்படல அப்ப ஆதமனை நான் பொருட்கிறேன் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு அதுக்கு அதுக்கப்புறமா தான் மன்னிச்சான்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் எழுதிட்டு எழுதுறாங்க புரியுதுங்களா எழுதிட்டு இது ஒரு பொய்யான தகவல் இப்படி ஒரு தகவல் ஹதீஸ்ல இல்ல அப்படின்னு எழுதுறாங்க